ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி தலைப்பு பார்த்துருப்பீங்க, அவசரமாக உன்னிடம் பேசுவதற்காக காத்து கொண்டு இருக்கிறேன். ஒரு விஷயம் நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு அவசரமான ஒரு விஷயமும் கூட, மிகவும் முக்கியமானதும் கூட. என்னென்னா, நம்ம இந்த தியானம் வந்து செய்கிறோம், சாயை அடைவதற்காக அவரோட நாமத்தை வந்து ஜெபம் பண்ணுறோம். இதில் முக்கியமானது என்னென்னா, அவரை சென்று அடையணும் அப்படின்னா, அதாவது சாய்கிட்ட சரண் அடையணும் அப்படின்னா, நம்ம மனதில் கொஞ்சம் கூட பயம் இருக்கக்கூடாது. பயத்தோடு போய் சரணடையக்கூடாது. பயத்தெல்லாம் விட்டுட்டு போய் சரணடையணும். அதாவது சாயை முழுவதுமாக நம்பணும். கொஞ்சம் கூட மனசில் பயத்தோடு சரணடையக்கூடாது. எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் சாயை சரணடைந்தாலும், அதாவது எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணாலும், நீங்கள் பயத்தோட பிரார்த்தனை பண்ணாதீங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கிடைக்கும்னு நம்புங்க. அது எப்பேற்பட்ட ஒரு கொடிய சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்லும்போது ரொம்ப ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் மன ரீதியாக நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்கிறத என்னால் வந்து உணர முடியுது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து பல வகையில் வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா இக்கட்டான நிலையில் இருக்கலாம், இல்லை மிகப்பெரிய ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், காலைல எழுந்திரிச்ச கடன்காரன் வந்து நிற்பானே, குழந்தைகளுக்கு வந்து ஃபீஸ் கட்டணுமே, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். குழந்தைகளோட எதிர்காலம், படிப்பு, எக்ஸாம், அவங்களோட ரிசல்ட்டு, அது இதுன்னு என்னவா வேணா இருக்கட்டும், நீங்கள் சரண் அடையிறீங்க அப்படின்னா தைரியமாக, முழு தைரியத்தோட சரணடைங்க. அவர் பார்த்துக்குவார் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட சரணடைங்க. தலைக்கு வந்து இது தலைப்பாகையோட போயிடுச்சு நினச்சி நினச்சிட்டு சந்தோஷப்பட்டு த சரணடைஞ்சிருங்க. அதாவது இப்படிப்பட்ட ஒரு பாதிப்பு வந்துருச்சு, நான் சாயை வணங்கிட்டு இருந்தேனே, இப்போ அவர் முன்னாடி நிற்கிறேன், அழுதுகிட்டு நிற்கிறேன், என்னால் எப்படி என்னால் பயம் பயம் இல்லாமல் இருக்க முடியும்? ஏன்னா இவ்வளவு நாளும் நான் சாய்க்கு வந்து பூஜை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், அவர் நம்பிக்கிட்டு இருந்தேன். அவர் நம்பிக்கிட்டு இருக்கும் பொழுதே இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்துருச்சு, என்னோடய கர்மானாலையா இல்லை எதிராலன்னு தெரியல, ஏதோ ஒரு காரணத்தினால இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்துருச்சு. சாயும் இருக்கார், அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு, அவர் தெரிஞ்சு தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருந்தும் இந்த சூழ்நிலை ஏன் எனக்கு வந்தது? அந்த ஒரு கேள்வியோடையும் அந்த ஒரு பயத்தோடையும், முக்கியம் பயம் இருக்கக்கூடாது. நம்ம எல்லாமே வந்து நம்ம சாய் கொடுத்தாரு சாய் கொடுத்தாரு நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். எல்லாமே வந்து நம்மளோட கர்மம் அப்படி நடக்குது. அதை முழுவதுமாக நம்ம வந்து நம்ம நினைய மறந்துடக்கூடாது.
பல பேர் இன்றைக்கி சொல்கிற ஒரு வார்த்தை என்னென்னா, சாய் தான் கொடுத்தாரு, சாய் தான் கொடுத்தாரு அப்படின்னு. நம்மளோட கர்மானால் நடக்குது. அந்த கர்ம வினையை தீர்த்து வைக்க போகிறவர் தான் சாய். அதை நல்லா அது புரிஞ்சுக்கணும். கெட்டதை என்றைக்குமே அவர் தரமாட்டார் உங்களுக்கு. உங்களை கெட்டதுலேருந்து காப்பதற்காக தான் அவரை தேடி நீங்கள் போயிருக்கீங்க. அவர் வந்து உங்களை தேர்ந்தெடுத்திருக்காரு. அவர் உங்களை தேர்ந்தெடுத்து வச்சிருப்பதற்கான காரணம் என்னென்னா, உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. அந்த சூழ்நிலைகளில் உங்களுக்கு மனதில் வந்து தைரியத்தை கொடுக்கணும், அதுலேருந்து உங்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களை தேர்ந்தெடுத்து வச்சுருக்காரு. அதுவும் நீங்கள் போன ஜென்மத்தில் செய்த ஒரு புண்ணியத்தால் தான். இப்போ கஷ்டத்தை அனுபவிக்கிறீங்களா, அதுவும் போன ஜென்மத்தில் நீங்கள் செய்த ஒரு சில தெரிந்தோ தெரியாமலும் செய்த ஒரு சில தவறுகள்னால. அதே மாதிரி இப்போ நீங்கள் சாய்கிட்ட இருக்கிறதுக்கான காரணமும் போன ஜென்மத்தில் நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த ஒரு சில புண்ணியத்தால் தான். எல்லாத்துக்குமே ஒரு காரண காரியம் ஒரு முடிச்சு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த முடிச்சு நமக்கு தெரியாது. இது மறுக்க யாராலையும் வந்து மறுக்கவே முடியாது. மன ரீதியாக வந்து உங்களால் உணர்ந்து கண்டிப்பாக அதை உணர முடியும். எல்லாத்துக்குமே ஒரு முடிச்சு இருந்துக்கிட்டே இருக்கும் வாழ்க்கையில். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், எல்லா விஷயத்துக்கும் ஒரு முடிச்சு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். எதுவும் அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம்னு விட்டு விட்டு இருக்காது. ஒரு சில விஷயங்கள் புரியலனாலும் பின்னாடி எதுவும் புரிய வரும். ஒரு சில விஷயங்கள் புரியாமையே கூட அது போகலாம். அதனால் சாய் வந்து உங்களுக்கு எதையும் வந்து கொடுக்கல. உங்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய கெட்டதை நீக்கி உங்கள் நல்லதை கொடுப்பதற்காக மட்டும்தான் அவர் உங்களை தேர்ந்தெடுத்து வச்சுருக்காரு. நீங்கள் கஷ்டப்படும் போது உங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களை கூட இருக்கார். நீங்கள் அவங்க கூட இருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி போய் சரணடையணும்? மனதில் பயம் இல்லாமல் சரணடையணும். பயத்தை வந்து விட்டுறணும், ஒப்படைச்சிடணும். பயமே இருக்கக்கூடாது. சும்மா வெறும் வாய் வார்த்தையோடு மட்டும் இல்லாமல் நம்மளோட செயல்களையும் வந்து அதை வந்து காமிக்கணும். அன்றாடம் வந்து ஜெபம் பண்ணுறோம், பயத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம பயப்பட பயப்பட என்ன ஆகும்னா நெகட்டிவ் எனர்ஜி இன்னும் அதிகமாகிட்டே போகும். அப்போ அந்த கஷ்டங்கள் துன்பங்கள் இன்னும் அதிகமாவதற்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாகிரும். அந்த நெகட்டிவ் எனர்ஜியை நம்ம விட்டு வந்து சுத்தமாக வந்து நீக்கணும். இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மளுக்கு தெரியாது, என்னடா சும்மா நெகட்டிவ் வைப்ரேஷன் அது இதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு நமக்கு வந்து தோணலாம். ஆனால் அதெல்லாம் வந்து இருக்குது, நூறு சதவீதம் இருக்குது. இது வந்து உணர்ந்தீங்கன்னா தான் முடியும். அந்த உணர்வு அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது. நான் வெளியே இது வரைக்கும் நான் சொன்னது கிடையாது. நான் தம்பட்டம் அடிக்கிற மாதிரி ஆயிரும். நான் இவ்வளோ கோயிலுக்கு போயிருக்கேன், நான் சொல்கிறத தயவுசெய்து அதை கேளுங்க. நூறு சதவீதம் வந்து உண்மை. அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படிங்கிறது நம்மளை சுற்றி அன்றாடம் வந்து நிகழ்ந்துக்கிட்டே இருக்குது.
அந்த நெகட்டிவ் வைப்ரேஷனில் போய் மாட்டிக்கக்கூடாது. ப்ரிகாஷனாக இருக்கிறதுங்கிறது வேறு. ஒரு விஷயம் வந்துருச்சு, அதுக்கப்புறமா அதை வந்து நினச்சி நினச்சி வந்து பயந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. பயத்தையும் ப்ரிகாஷனையும் போட்டு குழப்பிக்கக்கூடாது. வரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து கொஞ்சம் பயத்தோடு வராமல் வந்து காத்துக்கொள்வது நல்லது. ஒரு விஷயம் நடந்துருச்சு, அதுக்கப்புறம் அது நடந்துருச்சுன்னா அது வந்து மீண்டு வருவதற்கான வழியை பற்றி தான் சிந்திக்கணும். இது நடந்துருச்சு, நான் நல்லவனாக தான் இருந்தேன், சாமி கும்பிட்டுட்டு தான் இருந்தேன், பூஜைகள் செய்துட்டு தான் இருந்தேன், அப்படி செய்தும் இது வந்துருச்சேன்னு சொல்லிட்டு நம்ம சிந்திச்சோம் அப்படின்னா இன்னும் கஷ்டங்கள் அதிகமாகிரும். நீங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டீங்க பாருங்களேன், அதனால தான் இப்போ இந்த நிலையிலையாவது இருக்கீங்க. இல்லைனா உங்களுக்கு நேர்ந்தது இன்னும் கொடுமையாக நேர்ந்திருக்கும். அதை வந்து புரிஞ்சுக்கோங்க. அப்போ பார்த்துக்கோங்க, இதுவே கொடுமை, இந்த கொடுமையே தாங்க முடியலன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் கதறிக்கிட்டு இருக்கோம். அப்போ இதை விட கொடுமையாக இருக்கும்னு நினச்சி பாருங்களேன், ரொம்ப கஷ்டம். தலைக்கு வந்து அது தலைப்பாகையோடு போச்சேன்னு சந்தோஷப்பட்டுக்கணும் ஒவ்வொரு கஷ்டமான நிகழ்வுகள் வரும் பொழுது. அதனால தான் ஒரு சில விஷயங்கள் நான் வந்து சொல்கிறது கிடையாது. ஏன்னா நம்ம சொன்னோம் அப்படின்னா சுயதம்பட்டம் அடிக்கிற மாதிரி ஆயிரும். நான் ஏதோ நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இதெல்லாம் சொல்கிறோம் சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி யூடியூப் சேனலை வச்சுட்டு நம்ம வந்து விளம்பரம் தேடுற மாதிரி ஆயிரும். அதுக்காக தான் ஒரு சில விஷயங்கள் நான் வந்து சொல்லாமல் மனதுக்குள்ளேயே வைத்திருக்கேன். இப்போ இதையும் நான் எதுக்காக சொன்னேன்னா, நம்ம யூடியூப் கமெண்ட் செக்ஷன் படிக்கும்போது, சாயி நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களே சாயி, இப்படி பண்ணிட்டீங்களே சாயின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறதை வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய நண்பர்கள் பயத்தோடு அவங்க பிரார்த்தனை பண்ணுறதையும் உணர முடியுது கமெண்ட் செக்ஷன்லாம் பார்க்கும் பொழுது. தயவுசெய்து அந்த மாதிரியான பயமோ ஒரு எண்ணமோ உங்களோட மனசில் இருந்துச்சுன்னா தயவு செய்து எடுத்துருங்க. நல்ல விஷயத்தை பற்றி மட்டுமே சிந்திங்க, செயல்படுங்க. நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், அதை மாற்ற முடியாது. இனிமேல் நடப்பது நல்லதாக நடக்கும்னு நம்பிக்கையோட தைரியமாக இருங்க. ஏன்னா அந்த தைரியம்தான், அந்த நம்பிக்கை, நம்பிக்கைனா என்ன தைரியம், ரெண்டுமே ஒரே மீனிங் தான். அது இருந்தால் தான் உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். தயவு செய்து பயத்தை வந்து விட்டுடுங்க. பயத்தை விட்டுட்டு முழு மனதோடு சரணடைங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இப்போ ரெண்டு நிமிஷம் அதே தைரியத்தோட மன நம்பிக்கையோட உறுதியாக இது நடக்கும், நல்லது நடக்குங்கிற நம்பிக்கையோட பாபா கிட்ட சரணடைஞ்சு ஒரு ரெண்டு நிமிஷம் உங்களுக்காக, நம்ம சாய் குடும்பத்தில் உங்களை மாதிரி எத்தனையோ பேர், ஏன் உங்களை விட அதிகமாக கஷ்டப்படுறவங்க கூட இருக்காங்க. அவங்க எல்லாருக்காகவும் ஒரு ரெண்டு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவும் நானும் உங்கள் கூட சேர்ந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.